ஹாய்ங்க, எல்லாருமே ஏதேதோ கீரையெல்லாம் வச்சு சாப்பிடுவோம். ஆனால் நம்ம வீட்டில் நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற முருங்கைக்கீரையை கண்டுக்கவே மாட்டோம். ஸோ ஆனால் முருங்கைக்கீரையில் தான் நிறையா பெனிஃபிட்ஸ் இருக்குது. அப்படிப்பட்ட ஒரு முருங்கைக்கீரையை வச்சு சூப்பரான ஒரு கட்லெட் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு உருளைக்கிழங்கு எடுத்துக்கோங்க. தோல் சீவிட்டு நல்லா பொடியாக கட் பண்ணி சுடு தண்ணியில் போட்டு நல்லா வேக வச்சுருங்க. ஸோ இது வேகிற அளவுக்கு லைட்டாக உப்பு சேர்த்திடுங்க, வேகட்டும். அதுக்கப்புறமா முருங்கைக்கீரை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் ஒரு ஒரு இலையாக வாஷ் பண்ணாலும் ஓகே, இல்லை அந்த குட்டி குட்டி இலையெல்லாம் இருந்தது அப்படின்னா அதோடய சேர்த்திக்கோங்க, நல்லா தான் இருக்கும். ஏன்னா ஒரு சில முருங்கை இலையில அந்த பூச்சியெல்லாம் இருக்கும். ஸோ அதனால் கம்ப்ளீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ உருளைக்கிழங்குமே வெந்துருச்சு. இதை ஒரு பவுலுக்கு மாற்றிடலாம். இது கூட நம்ம வந்து காரத்துக்கு சில்லி ஃப்ளேக்ஸ், அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் மைதா மாவு, ஒரு ஸ்பூன் அரிசி மாவு, அதுக்கப்புறமா ஒரு ஸ்பூன் வந்து ரவை, வெள்ளை ரவை, இதெல்லாத்தையும் சேர்த்திட்டு இது கூட உப்பு, பெப்பர், அப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முருங்கைக்கீரை, ஸோ அதை அப்படியே சேர்த்திக்கலாம். வேணும் அப்படின்னா நீங்கள் பொடி பொடியாக கூட கட் பண்ணிக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி பிசைஞ்சுக்கோங்க. இதுக்கு தண்ணி வந்து விட வேண்டியதில்லை, ஏன்னா உருளைக்கிழங்கு வெந்ததுலேயே நல்லா சாஃப்ட்னஸ் இருக்கும். ஸோ நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. அந்த ரவை எல்லாம் ஊறி நல்லா உங்களுக்கு வரும். ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி போட்டு வச்சுருங்க. நீங்கள் சில்லி ஃப்ளேக்ஸுக்கு வேண்டாம் அப்படின்னா பச்சை மிளகாய், இல்லை அப்படின்னா ஒரு ஸ்பூன் வந்து மிளகாய் தூள் சேர்த்திக்கோங்க. சேர்த்துட்டு குட்டி குட்டியாக நம்ம கட்லெட் பண்ணுவோம் இல்லையா, ஸோ அந்த மாதிரி பண்ணி வச்சுருங்க. பண்ணி வச்சுட்டு ஃப்ரிட்ஜில் ஒரு ஹாஃப் அன் ஹவர் வச்சுருங்க. அப்போ தான் அது வந்து செட் ஆகும். இல்லை அப்படின்னா நம்ம எண்ணெயில் போடும்போது ஒட்டிக்கும். ஸோ இதே மாதிரி எல்லாத்தையுமே பண்ணி எடுத்துக்கோங்க. ஸோ அவ்வளோதான், எல்லாத்தையுமே பண்ணியாச்சு. இப்போ நம்ம வந்து அப்படியே பொரிச்சு எடுத்துட வேண்டியது. நீங்கள் டீப் ஃப்ரை பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாம் உதிர்ந்து போயிடும். ஸோ அதனால் கண்டிப்பாக சேலோ ஃப்ரை தான் பண்ணணும். ஸோ ஒரு கடாயில் ஒரு 4 ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கோங்க. விட்டுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா கட்லெட்டு, அதை வந்து அப்படியே ஒன்று ஒன்றா உள்ளே சேர்த்திடுங்க. இதை இப்படியே சேர்க்கறதுக்கு பதிலாக நீங்கள் கார்ன்ஃப்ளவர் மாவு மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு நல்லா கலந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க இந்த கட்லெட்டை வந்து கார்ன்ஃப்ளவரில் முக்கிட்டு அதுக்கப்புறமா ப்ரெட் க்ரம்ஸில் கோட் பண்ணி எடுத்து போட்டு ஆயிலை ஃப்ரை பண்ணிக்கோங்க. இல்லை அப்படின்னா இந்த மாதிரி சேலோ ஃப்ரை தான் பண்ணணும். ஏன்னா டீப் ஃப்ரை பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக உடஞ்சி போயிடும். ஸோ இப்போ ரெண்டு சைடும் நல்லா முருகலாக வேகட்டும். அதுக்கப்புறமா நம்ம வந்து எடுத்துடலாம். இது வந்து ஒரு பெஸ்ட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இருக்கும். ஏன்னா முருங்கைக்கீரை வந்து நம்ம யூஸ்வலாக சாப்பிடுங்க அப்படின்னு நம்ம வீட்டில் இருக்கவங்களுக்கு கொடுத்தோம் அப்படின்னா கண்டிப்பாக சாப்பிட மாட்டாங்க. ஸோ இந்த மாதிரி ஏதாவது ஒரு வகையில் நம்ம வந்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க வந்து இது தெரியாமல் வந்து சாப்பிட்ருவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், ஒரு சைடு நல்லா வெந்துருச்சு. இப்போ இன்னொரு சைடும் திருப்பி போட்டு ரெண்டு பக்கமும் நல்லா வேக வச்சுக்கோங்க.
ஸோ அவ்வளோதான், நல்லா வெந்துருச்சு. இதை அப்படியே எடுத்து ஒரு பிளேட்டில் வச்சுருங்க. உங்கள்கிட்ட டிஷ்யூ இருந்ததுன்னா அது மேலே வச்சுருங்க. ஏன்னா கொஞ்சம் ஆயில் எல்லாமே அப்படியே ஃபில்டர் ஆகும். இப்போ பாருங்கள், கலரே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு. இது கூட லைட்டாக சாஸ் வச்சு சாப்பிடுங்க. இல்லை அப்படின்னா வெறுமனே கூட சாப்பிட்லாம். ரொம்ப சூப்பராக இருக்கும். அண்ட் குழந்தைங்களுக்கு எல்லாமே இது கொடுங்க. ஏன்னா நம்ம வந்து டீப் ஃப்ரை கூட பண்ணல, சேலோ ஃப்ரை தான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்பவே ஹெல்த்தி, ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான முருங்கைக்கீரை உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி ஆகிடுச்சு. இது ரொம்பவே ஈஸி. ஸோ நான் சொல்கிறது வேணால் லென்த்தியாக இருக்கலாம், பட் முருங்கைக்கீரை உருளைக்கிழங்கு இருந்தது அப்படின்னா போதும். உருளைக்கிழங்கு வேகிற டைம் மட்டும்தான். எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே ஆயிலில் போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்திங்க அப்படின்னா சூப்பரான உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி. சரி முருங்கைக்கீரை உருளைக்கிழங்கு கட்லெட் ரெடி. ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.